ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் வெளியான அனைத்து திரைப்படங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வெற்றி தோல்வி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. தாழ்மையான வேண்டுகோளாக வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வந்து பார்த்துடலாம். ஸோ அஞ்சாம் தேதி பொறுத்தவரை மொத்தம் மூன்று திரைப்படங்கள் வந்து வெளியாச்சு. அதில் ஃபர்ஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட வெளியான திரைப்படம் தான் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி. மதராசி திரைப்படத்தை நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. படத்துக்கு இசை நம்ம அனிருத் அவர்கள். சிவகார்த்திகேயன் அவர்களுடன் இணைந்து வித்யுத் ஜாமான், ருக்மிணி வசந்த், அதேமாரி பிஜு மேனன், வித் விக்ராந்த் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ மதராசி ஒரு அமரன் போல் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் நானும் தான் ரொம்ப வந்து ஆவலோட காத்திருந்தேன். பட் நமக்கு கிடச்சது என்னவோ படம் வந்து ரிசல்ட் நல்லா இருக்குன்னு தான் வந்தது. அதாவது நல்ல ஒரு விமர்சனம், பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ஓரளவு வந்து கலவையான விமர்சனம் வந்துச்சு. பட் பாக்ஸ் ஆஃபீஸில் மதராசி திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபெயிலியராக வந்து ஆகும் அப்படின்னு யாருமே வந்து நினச்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க. படத்தோட world wide box office collection நூறு கோடி வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அதாவது நூறுலேருந்து ஒரு நூற்றி அஞ்சு கோடி வரைக்கும், அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பே வந்து கிடையாது. அதிகாரப்பூர்வமாக நூறு கோடி வந்து வசூல் செஞ்சிச்சு அப்படின்னு ப்ரொடக்ஷன்லேருந்து அதிகாரப்பூர்வமாக போஸ்டரும் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு நூற்றி அறுபது கோடிக்கு மேலே. ஆனால் இந்த திரைப்படத்தோட தேட்ரிக்கலாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூல் எவ்வளோனா நூறுலேருந்து நூற்றி அஞ்சு கோடி. ஸோ தேட்ரிக்கலாக மதராசி திரைப்படம் ஒரு ஃப்ளாப் மூவியாக அமைந்து விட்டது. ஆனால் அந்த சேட்டலைட்டு, ஆடியோ, டிஜிட்டல் ரைட்ஸ்லாம் வந்து எச்சு பார்த்தா கண்டிப்பாக வந்து போட்ட காசுலாம் வந்து எடுத்திருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. தேட்ரிக்கலாக ஸோ இது மதராசி திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் மூவியாக வந்து அமைந்து விட்டது. அண்ட் இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படம். ஸோ காந்தி கண்ணாடி திரைப்படமும் செப்டம்பர் அஞ்சாம் தேதி மதராசி திரைப்படத்துக்கு போட்டியாக வந்து ரிலீஸ் ஆச்சு ஒரே நாளன்று. காந்தி கண்ணாடி திரைப்படத்தை இயக்குனர் வந்து ஷெரீஃப் அவர்கள். ஸோ அந்த திரைப்படத்தில் கேபிஒய் பாலா அவர்களுடன் இணைந்து நம்ம பாலாஜி சக்திவேல் அவர்களும் வந்து நடிச்சிருப்பார். டேரக்டர் நடிகருமான பாலாஜி சக்திவேலு. ஸோ இவர் தான் திரைப்படத்தில் ஒரு ஹீரோ, அதாவது கதையின் நாயகன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதுக்கு அடுத்து தான் கேபிஒய் பாலா வருவார். ஸோ படத்தை பார்த்தா தெரியும். அதேமாரி நமிதா கிருஷ்ணமூர்த்தி கேபிஒய் பாலாவுக்கு ஜோடி. அதேமாரி நம்ம அர்ச்சனா அவர்கள் பாலாஜி சக்திவேல் அவர்களுக்கு ஜோடி. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை ஸோ கேபிஒய் பாலா அவர்களுக்கு தமிழ்நாடு மத்தியில் ஒரு நல்ல ஒரு பேர் வந்து இருக்குது. ஏன்னா அவர் ஒரு நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்ட் பர்சனு. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் வந்து இருக்கிறத எடுத்து உதவி பண்ணுற ஒரு சூப்பரான ஒரு பர்சன் தான். ஆனால் இப்போ வந்து அதுவே வந்து ஒரு பெரிய வினையாயிடுச்சு. ஸோ இவர் வந்து நிறைய பினாமி அப்படி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பாவம், ஏன் தான் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க, படத்தை பார்த்துடலாம். ஸோ படம் பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு விமர்சனம் வந்துச்சு. காந்தி கண்ணாடி திரைப்படம் பொறுத்தவரை பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லேயும் நாலு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்று காந்தி கண்ணாடி திரைப்படம் வணிக ரீதியாக ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து அமைஞ்சுது. அதாவது வியாபார ரீதியாக ஒரு வெற்றி திரைப்படமாக வந்து அமைஞ்சுது. ஸோ இந்த திரைப்படம் ரைட்ஸ் வாங்கினதை விட ஷேர் வந்து ஒரு சில, அதாவது ஒரு கோடி கிட்ட வந்து கொஞ்சம் ஷேர் கொஞ்சம் அதிகமாகவே கிடச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக சொல்லலாம் காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் மூவி அப்படின்ட்டு. ஏன்னா இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவெலாம் வந்து மதராசி மாரி ஒரு நூற்றி ஐம்பது கோடி நூற்றி அறுபது கோடியெலாம் வந்து கிடையாது. அதிகப்படியாக ஒரு ரெண்டு கோடி இல்லை மூணு கோடி தான் வந்து இருக்கும். ஸோ போட்ட காசுலாம் வந்து எடுத்தாச்சு. எனவே gandhikannadi ஒரு சூப்பர் ஹிட் மூவி. அண்ட் மூன்றாவது பார்க்க போகிற திரைப்படம் பேட் கேர்ள். பேட் கேர்ள் திரைப்படத்தை இயக்கியது வர்ஷா பரத் அவர்கள். ஸோ இந்த திரைப்படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த திரைப்படத்தை தயாரித்தது நம்ம வெற்றிமாறன் அவர்கள், கிராஸ் ரூட் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில். ஸோ இந்த திரைப்படத்தில் அஞ்சலி சிவராமன், அதேமாரி சாந்தி பிரியா, சரண்யா ரவிச்சந்திரன், ரித்து ஹாரன் உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் வணிக ரீதியாக ஒரு ஃபிளாப் மூவி. அதிகப்படியாக ஒரு நாற்பது லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கும். அதுவும் வெற்றிமாறன் அவர்கள் தயாரிப்பு அந்த ஒரு இதனால தான். மொத்தம் மூன்று திரைப்படங்கள் செப்டம்பர் அஞ்சாம் தேதி முதல் வாரத்தில் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அடுத்தபடியாக செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆன திரைப்படங்கள் பார்த்துடலாம். மொத்தமாக ஒன்பது திரைப்படம் வந்து வெளியாச்சு. அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற திரைப்படம் அர்ஜுன் தாஸ் ஹீரோவாக நடித்த பாம்பு. பாம் திரைப்படத்தை விஷால் வெங்கட் அவர்கள் இயக்கியிருந்தாங்க. டி இமான் திரைப்படத்துக்கு இசை. அர்ஜுன் தாஸ், காளி வெங்கட், அதேமாரி சிவாத்மிகா ராஜசேகர், நாசர் உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த திரைப்படம் வணிக ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு ஃப்ளாப் மூவியாக அமைந்து விட்டது. ஒரு நல்ல விமர்சனம் தான் வந்து இருந்துச்சு. பட் மக்கள் வந்து தேட்டரில் வந்து பார்க்க விரும்பல என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்று ஸோ பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஃப்ளாப்பு. அண்ட் இரண்டாவது பார்க்க போகிற திரைப்படம் ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் நடித்த பிளாக்மெயில். ஸோ இதுவும் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. மு மாறன் அவர்கள் இயக்கியிருந்தாங்க. ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள், தேஜு அஸ்வினி, ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படமும் ஒரு ஓகே கேட்டகரி மாதிரி தான் இருந்துச்சு கதை. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஒரு ரெண்டு கோடி மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கும். ஆனால் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தான். எனவே இந்த திரைப்படமும் ஒரு ஃப்ளாப் தான். அண்ட் மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் அதர்வா அவர்கள் நடித்த தணல். தணலும் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. ரவீந்திர மாதவா அவர்கள் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படத்தில் அதர்வா, அஸ்வின் காக்காமனு, லாவண்யா திருப்பதி, ஷாரா உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகப்படியாக ஒரு மூணு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஆனால் தயாரிப்பு செலவு அதை விட வந்து மேலே. எனவே தணல் திரைப்படமும் ஸோ வணிக ரீதியாக வியாபார ரீதியாக ஒரு ஃப்ளாப் மூவியாக வந்து அமைந்து விட்டது தியேட்டர்களாக. அண்ட் நான்காவது பார்க்க போகிற திரைப்படம் மதுரை பதினாறு. இந்த திரைப்படமும் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. எஸ் ஜான் தாமஸ் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. ஜெரோம் விஜய், மதுரை பிரசன்னா, நிவேதா தினேஷ், ரிஷி மிஸ்ட்ரி உட்பட பல பேர் நடிச்சு இந்த திரைப்படம் ஒரு ஃப்ளாப் மூவியாக வந்து அமைந்து விட்டது. அதிகப்படியாக ஒரு ரெண்டு லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம், அவ்வளோதான். அண்ட் ஐந்தாவது பார்க்க போகிற திரைப்படம் தாவூத். தாவூத் திரைப்படத்தை பிரசாந்த் ராமன் அவர்கள் இயக்கியிருந்தாங்க. இதுவும் பன்னெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு செப்டம்பர். திரைப்படத்தில் லிங்கா, தீனதயாளன், அதேமாரி திலீபன், சாரா சாச்சர், அதேமாதிரி ராதாரவி உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ இதுவும் பெருசாக வந்து ஹிட் அடிக்கல, ஒரு ரெண்டு மூணு லட்சம் தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. வியாபார ரீதியாக இதுவும் ஒரு ஃப்ளாப்பு. அண்ட் அடுத்தபடியாக ஆறாவது பார்க்க போகிற திரைப்படம் காயல். காயல் திரைப்படம் பன்னெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. தமயந்தி திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. லிங்கேஷ், காயத்ரி சங்கர், அதேமாதிரி அனுமோல், ரமேஷ் திலக் உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அதிகப்படியாக வந்து ஒரு மூணு லட்சத்துக்கு மேலே கூட தாண்டல. வியாபார ரீதியாக இதுவும் ஒரு ஃப்ளாப்பு. அண்ட் அடுத்தபடியாக ஏழாவது பார்க்க போகிற திரைப்படம் உருட்டு உருட்டு. இதுவும் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. பாஸ்கர் சதாசிவம் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து கஜீஷ், ரித்விகா, நம்ம மொட்டை ராஜேந்தர், அஷ்மிதா சிங் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படமும் ஒரு ரெண்டு லட்சத்து தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் இதுவும் ஒரு ஃப்ளாப்பு. அண்ட் எட்டாவது பார்க்க போகிற திரைப்படம் குமார சம்பவம். இதுவும் பன்னெண்டு தான் ரிலீஸ் ஆச்சு. பாலாஜி வேணுகோபால் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து குமாரன் தங்கராஜன், அதேமாரி பயல் ராதாகிருஷ்ணா, குமாரவேல், பாலசரவணன் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஒரு இருபத்தி அஞ்சு லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். பட் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது குமார சம்பவம் ஒரு தோல்வி திரைப்படம் தான். அண்ட் ஒன்பதாவது பார்க்க போகிற திரைப்படம் யோலோ. யோலோ திரைப்படமும் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை வந்து எஸ் சாம் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. தேவ் தேவிகா, அதேமாரி படவா கோபி, பிரவீன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இதுவும் ரொம்ப ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். அதிகப்படியாக ஒரு நாலு லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம் பாக்ஸ் ஆஃபீஸில். ஏழோவும் ஒரு ஃப்ளாப்பு. மொத்தம் ஒன்பது திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு செப்டம்பர் பன்னெண்டு. அண்ட் அடுத்ததாக செப்டம்பர் பத்தொம்பது பத்தெல்லாம் மொத்தம் ஐந்து திரைப்படங்கள் வந்து வெளியாச்சு. அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற திரைப்படம் வந்து திரள். திரள் திரைப்படத்தை மனோஜ் கார்த்தி அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் நடித்தவங்க ரவி பிரகாஷ், நம்ம மயில்சாமி அவர்கள் பையன் யுவன் மயில்சாமி, மீரா ராஜ், அல்ஃபியா உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ஒரு லட்சத்துக்கு மேலே கூட க கலெக்ட் பண்ணல. ஸோ திரள் ஒரு படுந்தோல்வி. அண்ட் இரண்டாவதாக இதே செப்டம்பர் பத்தொம்போது ரிலீஸ் ஆன திரைப்படம் படையாண்ட மாவீரா, வி கௌதமன் அவர்கள் இயக்கி ஹீரோவாக நடித்த திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்தில் சமுத்திரகனி அவர்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருப்பாங்க. அதேமாதிரி சரண்யா பொன்வண்ணன், ஸோ புஜிதா பொன்னாடா உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஜி we Prakash Kumar அவர்கள் தான் இசை. படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது ஒரு ஜாதி திரைப்படம், காடு வெட்டி குரு அவர்களோட கதை தான் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அதிகப்படியாக ஒரு நாற்பது லட்சத்திட்ட வந்து கலெக்ஷன் பெற்று ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விடுது. ஏன்னா தயாரிப்பு செலவு கலெக்ஷனை விட அதிகம். அண்ட் அடுத்ததாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் இதே செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வெளியான தண்டகாரண்யம். தண்டகாரண்யம் திரைப்படத்தை ஆதியன் ஆதிரை அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. நம்ம ரஞ்சித் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். இந்த திரைப்படத்தில் வந்து நம்ம அட்டகத்தி கெத்து இப்போ வந்து we are Dinesha வந்து மாறிட்டார். அதேமாதிரி இந்த திரைப்படத்தில் கலையரசன், ரித்விகா, சாஃபிர் கல்ரகல் உட்பட பல பேர் நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகப்படியாக ஒன்றரை கோடிட்ட இருக்கும். ஆனால் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு கொஞ்சம் அதை விட மேலே. எனவே தண்டகாரண்யம் திரைப்படம் ஒரு தோல்வி தான். அண்ட் நான்காவதாக இதே செப்டம்பர் பத்தொம்போது ரிலீஸ் ஆன கிஸ்ஸு. கிஸ்ஸு திரைப்படத்தை சதீஷ் கிருஷ்ணன் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. திரைப்படத்தில் ஹீரோவாக கவின் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. ஜோடியாக வந்து பிரீத்தி அஸ்ரானி, அதேமாதிரி நம்ம இளைய திலகம் பிரபு, விடிவி கணேஷ் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ கிஸ் திரைப்படம் அதிகப்படியாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஒரு நாலே முக்கால் கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்று ஸோ இதுவும் ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விடுது தேட்டரிக்கலாக. ஏன்னா இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஆறு கோடிக்கு மேலே வந்து இருக்குது. அதனால் அண்ட் அடுத்தபடியாக லாஸ்ட்டாக இதே செப்டம்பர் பத்தொம்போது வெளியான திரைப்படம் தான் சக்தி திருமகன். நம்ம விஜய் ஆண்டனி அவர் கூட இருபத்தி ஐந்தாவது திரைப்படம். அருண் பிரபு திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. விஜய் ஆண்டனி அவர்களுடன் இணைந்து நம்ம கண்ணன், அதேமாரி வாகை சந்திரசேகர் அவர்கள்லாம் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருப்பார் இந்த திரைப்படத்தில். திருப்பதி ரவீந்திரா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் ஒரு பாலிடிக்ஸ் கலந்த ஒரு சூப்பரான மூவி. நிறைய பேர் இந்த திரைப்படத்தை பார்த்து அர்ஜுன் அவர்கள் நடித்த ஜென்டில்மேன், சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த சிவாஜி மாரி இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க கதைக்களம். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. வணிக ரீதியாக அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோருலேருந்து பன்னெண்டு கோடி கிட்ட வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் பெற்று ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு ஒரு பத்து கோடிக்கு மேலே. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு ஹிட் மூவி அப்படின்னு சொல்லலாம் சக்தி திருமகனை. ஆக மொத்தம் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி மொத்தம் ஐந்து திரைப்படங்கள் வந்து தேட்டரில் வந்து வெளியாச்சு. அண்ட் அடுத்தபடியாக லாஸ்ட்டாக செப்டம்பர் வெளியான திரைப்படம் வந்து பார்த்துடலாம்.
இருபத்தி ஆறாம் தேதி.
செப்டம்பர் நாலாவது வாரம் இது. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் வந்து அந்த ஏழு நாட்கள். இந்த திரைப்படத்தை வந்து எம் சுந்தர் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தாங்க. திரைப்படத்தில் வந்து நடித்தவங்க வந்து வினித் தேஜா, அதேமாரி ஸ்ரீ ஸ்வேதா, நம்ம பாக்கியராஜ் அவர்கள்லாம் திரைப்படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ணிருப்பாங்க, நமோ நாராயணே உட்பட. ஸோ இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அதிகப்படியாக பதினோரு லட்சம் வரைக்கும் கலெக்ஷன் பெற்று ஒரு ஃப்ளாப் மூவியாக வந்து அமைந்து விட்டது அந்த ஏழு நாட்கள் திரைப்படம். அண்ட் இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து குற்றம் தவிர, இதுவும் இருபத்தி ஆறாம் தேதி தான் வெளியாச்சு. எம் கஜேந்திரான் திரைப்படத்தை வந்து இயக்கினாங்க. இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக ரிஷி ரித்விக், அதேமாரி ஆராத்யா கிருஷ்ணா, சாய் சைந்தவி, சரவணன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் அதிகப்படியாக பதினேழு லட்சத்துக்கு கலெக்ஷன் பெற்று இது ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது. அண்ட் அடுத்த மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் பனை. பனை இருபத்தி ஆறாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. ஆதி பி ஆறுமுகம் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் வந்து எம் ராஜேந்திரன், கஞ்சா கருப்பு, இமான் அண்ணாச்சி, வடிவுக்கரசி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ பனை திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகப்படியாக ஒரு மூணு லட்சத்தில் கலெக்ஷன் பெற்று இது ஒரு தோல்வி திரைப்படம் தான் தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது. அண்ட் நான்காவது பார்க்க போகிற திரைப்படம் சரீரம். இந்த திரைப்படம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து ஜி வி பெருமாள் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து தர்ஷன் பிரியன், சார்மி விஜயலட்சுமி, ஷக்கீலா, மதுமிதா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் சரீரம் அதிகப்படியாக ஒரு ஒரு லட்சத்துக்கு தான் வந்து கலெக்ஷன் பெற்று ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது ஸோ தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது. அண்ட் ஐந்தாவது பார்க்க போகிற திரைப்படம் ரைட்டு. ரைட் திரைப்படமும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படத்தை வந்து சுப்பிரமணியம் ரமேஷ்குமார் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. ஸோ அந்த திரைப்படத்தில் ஹீரோவா நட்டி சுப்பிரமணியம் நம்ம நடராஜ் அவர்கள் தான் வந்து நடிச்சிருந்தாங்க. மற்றும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் அருண் பாண்டியன் அவர்கள் நடிச்சிருந்தார். மற்றும் திரைப்படத்தில் வந்து அக்ஷரா ரெட்டி, ரோஷன் சுபாஷ் உட்பட பல பேர் நடிச்சிருப்பாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் நம்ம ரைட்டு திரைப்படம் பதினாலு லட்சத்திற்கு கலெக்ஷன் பெற்று இது ஒரு தோல்வி திரைப்படமாக வந்து அமைந்து விட்டது தயாரிப்பு செலவு கம்பேர் பண்ணும்போது. அண்ட் அடுத்த ஆறாவது பார்க்க போகிற திரைப்படம் வந்து பல்டி. பல்டி இருபத்தி ஆறாம் தேதி தான் ரிலீஸ் ஆச்சு. உன்னி சிவலிங்கம் திரைப்படத்தை இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தை வந்து ஷேன் நிகம், அதேமாதிரி நம்ம சாந்தனு பாக்யராஜ், பிரீத்தி அஸ்ரானி, அல்போன்ஸ் புத்திரன் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ இது ஒரு டைரக்ட் மலையாள மூவியாக இருந்தாலும் தமிழின் டேரக்டாக தான் வந்து வெளியாச்சு. பல்டி திரைப்படத்துக்கு இசை நம்ம சாய் அபயங்கர் அவர்கள் தான். ஸோ இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து ஒம்பது கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்று இந்த திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் மூவியாக வந்து அமைந்து விட்டது இப்போதைக்கு. ஏன்னா இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே வந்து இருபது கோடிக்கு மேலே சொல்கிறாங்க தயாரிப்பு செலவு. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக பல்டி திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் மூவி. வேர்ல்டு வைடு ஒம்பது கோடி தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. இதை தவிர்த்து நம்ம ஸ்ரீ லீலா அவர்கள் நடித்த கிஸ்மி இடியட் அப்படின்ற ஒரு திரைப்படமும் வந்து ஸோ தமிழில் வந்து டப் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதை விக்கிபீடியாவில் பார்த்தா ஒரு தமிழ் மூவி மாரியே வந்து ஸோ மென்ஷன் பண்ணிருக்காங்க கிஸ்மி இடியட்டை. ஸோ ஸ்ரீலீலா அவர்களுக்கு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸு பெரிய ஃபேன் பேஸே இருக்குது தமிழ்நாட்டில். இந்த கிஸ்மி இடியட் திரைப்படத்தை சர்ச் பண்ணி பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் கன்னடத்தில் வெளியாயிடுச்சு அப்படின்னு வந்து, பட் இது வந்து இப்போ தமிழில் வந்து டப் பண்ணியிருந்தாங்க. ஸோ விக்கிபீடியாவில் மென்ஷன் பண்ணதால் தான் திரைப்படத்தை வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த திரைப்படத்தை வந்து ஏபி அர்ஜுன் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படத்தில் ஸ்ரீ லீலா, அதேமாரி விராட் விலக்கி, நம்ம ரோபோ சங்கர் அவர்கள்லாம் திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அதிகப்படியாக ஒரு பதினஞ்சு லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்று ஒரு ஹிட் மூவியாக வந்து அமைந்திருக்கு கிஸ்மி இடியட் தமிழ்நாட்டில். ஏன்னா வந்து இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியான திரைப்படம் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ தமிழில் டப் பண்ணி அதனால் சொல்ல வரேன். இதேமாரியே நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்த திரைப்படம் குஷி. குஷி ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இருபத்தி அஞ்சாம் தேதி செப்டம்பர் அன்று இந்த திரைப்படத்தை எஸ் ஜே சூர்யா அவர்கள் இயக்கியிருந்தாங்க. தேவான் திரைப்படத்துக்கு இசை.
விஜய், ஜோதிகா, விவேக், விஜயகுமார் உட்பட பல பேர் நடித்து இந்த திரைப்படம் வந்து இப்போ ரீ ரிலீஸில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்று, ஐந்து கோடிக்கு மேலேயே கலெக்ஷன் பெற்று ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் Sachin re release, Ghilli re release மாரி பத்து கோடிக்கு மேலே வந்து தாண்டல. கில்லிலாம் வந்து முப்பத்தஞ்சு கோடி கிட்ட. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. ஐந்து கோடிக்கு மேலே கலெக்ஷன் பெற்று ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வந்து அமைஞ்சிருக்கு ரீ ரிலீஸில் குஷி திரைப்படம்.
இதை தவிர்த்து டோர் நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்ற ஒரு திரைப்படமும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பட் விக்கிபீடியாவில் செக் பண்ணி பார்த்தா ஆனால் அந்த பேரே வந்து போடல, பட் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதெல்லாம் ஒரு லட்சத்தில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸில். அதே போல் திறந்திரு கதவை திறந்திரு திரைப்படமும் செப்டம்பர் முதல் வாரத்தில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த திரைப்படமும் அதிகப்படியாக வந்து ஒரு மூணு லட்சத்தில் வந்து கலெக்ஷன் போயிட்டுருக்கோம். ஸோ இதுவும் விக்கிபீடியாவில் வந்து மென்ஷன் பண்ணல இந்த திரைப்படத்தையும். அதே போல் ராயல் சல்யூட் அப்படின்ற ஒரு திரைப்படமும் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதையும் விக்கிபீடியாவில் வந்து மென்ஷன் பண்ணல, பட் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதுவும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி. அதிகப்படியாக இந்த திரைப்படமும் ஒரு ரெண்டு லட்சம் இல்லை மூணு லட்சம் தான் வந்து கலெக்ஷன் போயிருக்கு. இது எல்லாமே வந்து ஃப்ளாப் தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.